பெட்ரோல் நிலையங்கள், மருத்துவமனைகள், ரயில் நிலையங்கள் போன்ற இடங்களில் பழைய 500, 1000 ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்திக் கொள்வதற்கான காலக்கெடு வரும் 24-ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்தநிலையில் இன்று முதல் புதிய 500 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்திற்கு வந்துள்ளன. கருப்பு பணத்தை ஒழிக்கும் நடவடிக்கையாக பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று கடந்த 8ஆம் தேதி பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்தார். அதற்கு மாற்றாக புதிய 500 மற்றும் 2000 ரூபாய் நோட்டுகள் வெளியிடப்பட்டன. பழைய ரூபாய் நோட்டுகளை வங்கியில் டெபாசிட் செய்யலாம் என்றும் மாற்றிக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து கடந்த 4 நாட்களுக்கும் மேலாக வங்கிகளில் மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது. ஏடிஎம் மையங்கள் முன்பாக பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் நிலை தொடர்ந்து நீடிக்கிறது. சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று காலையிலும் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது.
ரொம்ப சிரமமாக இருக்குது சார். எல்லா ஏடிஎம்மும் பார்த்தீங்கன்னா மூடி தான் இருக்குது. Out of order, out of ஆர்டர்னு வருது. பேங்க் டைம் வந்து 9 to 8 கொடுத்துருக்காங்க. ஆனால் யாருமே 9 to 8 வைக்கிறதில்ல. நேற்று வந்து 2:30க்கு வந்து பார்த்தோன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அது கொஞ்சம் பேங்க்கு வந்து கொஞ்சம் ஸ்டாஃப் கொஞ்சம் ஒத்துழைக்கணும். பொதுமக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பொதுமக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வயசானவங்களும் ஒரு தனி கியூ வச்சா பரவாயில்ல. அதனால் பேங்க்கோட டைம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும் சார்.
இப்போ நான் இங்கே டெபாசிட் பண்ணுறதுக்காக இது பேங்க் வெறும் 1500 ருபீஸ். இதுக்கு இவ்வளோ 2 மணி நேரம் கூட்டத்தில் நிற்கிறேன். நான் ஒர்க் பண்ணுறேன். ஆஃபீஸ் வீட்டு விஷயத்தை பார்க்குறதா, ஆஃபீஸ் விஷயத்தை பார்க்குறதா, இல்லைங்க க்யூவில் லைன் நிற்கிறதா? ஸ்கூல் ஃபீஸு கட்டுறதுக்கும் சேஞ்ச் இல்லை, டியூஷன் ஃபீஸ் கட்டுறதுக்கும் சேஞ்ச் இல்லை. இப்போ ஏடிஎம் பாருங்க, 10:30க்கு ஓப்பன் பண்ணுறேன்றாங்க. இங்கே எப்படியும் ஒரு 9 o'clock open பண்ணால் இங்கே பாதி ஜனம் டெபாசிட் பண்ணுறவங்களுமே ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டு போயிடுவாங்க. இன்னும் ஓப்பன் ஆகல. 10:30க்கு முன்னாடி என்ன கியூ, இவ்வளோ கியூ நிற்குது. நான் எப்போ முடிச்சுட்டு எப்போ ஒர்க் பண்ணி எப்போ ஆஃபீஸ் போகிறதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேன். ரொம்ப சிரமமாக இருக்குது. நார்மல் லைஃபு ரொம்ப பாதிக்கப்படுது. என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு.
ஐந்தாவது நாள் ஆகியும் வங்கிகளில் மற்றும் ஏடிஎம்களில் மக்கள் கூட்டம் குறையவில்லை. அதாவது இன்று ஐந்தாவது நாளான இன்றும் அதிகாலை முதல் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று அவர்களது பணத்தை செலுத்துவதற்கு நீண்ட வரிசையில் காத்துக் கொண்டிருக்கின்றனர். அதே போல் பெரும்பாலும் ஏடிஎம் மையங்களிலும் மக்களின் கூட்டமானது அலைமோதுகிறது. பணம் போட்ட சில மணி நேரத்திலேயே பணம் காலியாகி விடுகிறது. அது மட்டும் இதனால் மக்கள் அனைவரும் பெரும் அவதிக்குள்ளாயினர். வட இந்தியாவில் புதிய 500 ரூபாய் நோட்டுகள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாது புதிய 500 ரூபாய் நோட்டுகள் விநியோகம் செய்யப்பட்டு வரும் நிலையில் 4000 ரூபாய் வரை காசை மாற்றிக்கொள்ளலாம் என்பது 4500 உயர்த்தப்பட்டுள்ளது. இன்று முதல் உயர்த்தப்பட்டுள்ளது. அது மட்டும் அல்லாது வாரத்திற்கு வங்கி கணக்கிலிருந்து 20,000 ரூபாய் முதல் 24,000 ரூபாயாக பெற்றுக்கொள்ளலாம் என்று இன்று முதல் உயர்த்தப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவில் இன்னும் ஒரு சில நாட்களில் புதிய 500 ரூபாய் நோட்டுகள் மக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் என்று தெரிய வருகிறது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அமல்ராஜுடன் ஆர்த்தி.
தலைநகர் டெல்லியிலும் இதே நிலை நீடிக்கிறது. அங்குள்ள பெரும்பாலான ஏடிஎம் மையங்களில் இன்னமும் நிலைமை சீரடையவில்லை. பிற நகரங்களிலும் இன்றும் பொதுமக்கள் வரிசையில் காத்திருந்து பணத்தை சில்லறையாக மாற்றிச் செல்கின்றனர். இமாச்சல பிரதேச மாநிலம் ஷிம்லாவில் பல இடங்களில் நீண்ட வரிசை காணப்படுகிறது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வரிசையில் நின்று பணத்தை பெறுகின்றனர். சில இடங்களில் ஏடிஎம் இயந்திரங்களில் பணம் இல்லாத நிலையும் இருந்து வருகிறது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவிலும் ஏடிஎம் மையங்கள் முன் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. சில இடங்களில் ஏடிஎம் மையங்கள் இயங்காததால் பொதுமக்கள் ஏமாற்றமடைந்தனர். பீகார் தலைநகர் பாட்னாவில் உள்ள முக்கிய பகுதிகளில் ஏடிஎம் மையங்களில் இன்றும் நீண்ட வரிசை காணப்படுகிறது. வங்கிகளில் இருந்து பணம் எடுப்பதற்கான வாராந்திர உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் ஏற்கனவே அறிவித்துள்ளது. வாரத்திற்கு 20,000 ரூபாய் மட்டுமே எடுக்கலாம் என்ற உச்சவரம்பு 24,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஏடிஎம்களில் இருந்து 2,000 ரூபாய்க்கு பதில் 2,500 ரூபாய் வரை எடுக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. பழைய 500, 1000 ரூபாய் நோட்டுகளுக்கு பதில் 4,000 ரூபாய் பெறலாம் என்பதாக இருந்த வரம்பு 4,500ஆக மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பெட்ரோல் நிலையங்கள், மருத்துவமனைகள், ரயில் நிலையங்கள் போன்ற இடங்களில் பழைய 500, 1000 ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்திக் கொள்வதற்கான காலக்கெடு வரும் 24-ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக பொருளாதார விவகாரங்கள் துறை செயலாளர் திரு சக்தி காந்ததாஸ் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இன்று முதல் புதிய 500 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்திற்கு வந்துள்ளன. எனினும் முதற்கட்டமாக வட மாநிலங்களுக்கு மட்டுமே இது விநியோகிக்கப்படுவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இன்று முதல் புதிய 500 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்திற்கு வந்துள்ளன. வங்கிகள், அஞ்சலகங்கள், ஏடிஎம் மையங்கள் மூலம் இதனை பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையே தமிழகத்தில் வங்கிகளின் கூடுதல் பணி காரணமாக சேவை மனப்பான்மையுடன் தாங்கள் பணியாற்ற தயாராக இருப்பதாக ஓய்வு பெற்ற வங்கி ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.